ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் வந்திருக்க சில முக்கியமான அப்டேட்டை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. ஸோ டிஎன்எஸ்டிசியில் வந்திருக்க சில முக்கியமான தகவல்கள் என்னென்ன என்னென்ன நடக்க இருக்குது, இதை பற்றி பார்க்கலாம். எக்ஸாம்ஸ் எல்லாமே நடத்தப்படுமா, எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா வைப்பாங்களா மாட்டாங்களா? ஸோ ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிடிசி முறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிராக செயல்பட்டுருக்காங்க. டிடிசி முறையை வந்து பார்த்தீங்கன்னா அறவே ஒழிக்கணும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் கூறிட்டே இருக்காங்க. டிடிசி முறை வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் கண்டக்டருக்கு இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூவே இல்லாமல் போயிடும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஸோ டிடிசி முறை வந்து பார்த்தீங்கன்னா அறவே ஒழிக்கப்பட்டு புதிய முறைகள் உள்ள ஏற்கனவே இருக்கிற பழைய முறைகள் டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக எடுக்கிறதுக்கு உண்டான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் நாம எதிர்பார்க்கலாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிடிசி முறையை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ரத்து செய்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு மக்களே. தமிழகத்தில் போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கம் கண்டக்டருடைய தேர்வுகள் எப்போ நடத்தப்படும் அப்படின்ட்டு எல்லாமே எதிர்பார்க்கப்படுது. ஸோ தேர்வுக்குண்டான ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மே மாதம் இறுதிக்குள்ளார் வெளியிடப்படும். தேர்வு தேதிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 15லிருந்து 30க்குள்ளாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. டிஎன்எஸ் சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.